வணக்கம் நண்பர்களே, வெற்றிமதி ஸ்டுடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் the brightest star in the sky 4th episode பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்தோம்னா, நம்ம ஹீரோ ஜீரோவோட பாரில் உட்காந்துருக்கான். அங்கே அவனோட ஃப்ரெண்டு வந்துட்டு நீங்கள் திருடி இருக்க பாட்டு ஜீரோவோடது அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறான். அதை கேட்டு நம்ம ஹீரோ பயங்கர ஷாக் ஆயிடுறான், அந்த சாங் ஜீரோவோடதா அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோ ஜீரோவோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறான், அந்த சாங்கை எழுதுனது ஜீரோவா அப்படின்னு. அதுக்கு அவனோட ஃப்ரெண்டு ஆமாம், ஆனால் அந்த சாங்கை தான் நீங்கள் எல்லாரும் திருடி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறான். உடனே நம்ம ஹீரோ பயங்கர கடுப்பாயிட்டு, நான் திருடலை, நீ என் மேலே எப்படி திருட்டு பழி போடலாம் அப்படிங்கிறான். அதுக்கு உடனே ஜீரோட ஃப்ரெண்டு சொல்கிறான், நீ திருடலை, உனக்கு இந்த விஷயத்தை பற்றிலாம் தெரியாதுன்னா எனக்கு ப்ராப்ளம் கிடையாது, ஆனால் உன்னோட கம்பெனி இந்த ஜீரோவோட மியூசிக்கை திருடி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இவன் அப்படி சொன்னோன்னா நம்ம ஹீரோ, அப்படியா, நீங்கள் உங்களோட சாங்கை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு என்னோட புகழை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ நம்ம ஜீரோ வரான். ஜீரோ வந்துட்டு யாரோட புகழ் வேணும், உன்னோட புகழ் எனக்கு வேணுமா அப்படிங்கிறான். உடனே ஹீரோ, நீ தானே ஜீரோ, நீ தான் அந்த சாங் எழுதுனதா, உனக்கு ஒரு கும்பிடுப்பா அப்படிங்கிறான். அதுக்கு ஜீரோ சொல்கிறான், நீங்கள் இந்த சாங்கை திருடுறதை நிப்பாட்டலன்னா நான் பெரிய லெவலில் அதை பிரச்சனை பண்ணுவேன் அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ பயங்கர டென்ஷன் ஆகிட்டு, நான் உன்னோட சாங்கை திருடலைங்கிற, மறுபடியும் நீ என் மேலே திருட்டு பழியே சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கப்போ நியூஸ் ரிப்போர்ட்டர் எல்லாரும் வந்துடுறாங்க. நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறான். ஹீரோவுக்கு தலை சுத்த ஆரம்பிக்குது. அவனுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் ஞாபகம் வருது. அப்போ ஜீரோ அவனோட ஃப்ரெண்டை திட்டுறான், எதுக்காகடா நியூஸ் ரிப்போர்ட்டர்லாம் வர சொன்னேன், எனக்கு தானே ஃபோன் பண்ண அப்படிங்கிறான். ஜீரோட ஃப்ரெண்டு நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். ஜீரோ யாரும் ஃபோட்டோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணுறான். ஆனால் ஜீரோனால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த சமயம் பார்த்து நம்ம ஹீரோக்கு அந்த ஃப்ளாஷ் லைட்லாம் மூஞ்சில் அடிக்க அடிக்க பயங்கர கோவம் வந்து ஜீரோவை அடிச்சிடறான். அதே சமயம் நம்ம சென்சனும் அங்கே வந்துடுறா. ஜீரோ அடிச்சோன்னா ஜீரோவோட ஃப்ரெண்டு அங்கே இருக்க பாட்டில் எடுத்து நம்ம ஹீரோவை அடிக்க போகிறான். அப்போ சென்சன் குறுக்க வந்து தடுத்துறா ஹீரோவுக்கு அடிபடாமல். ஆனால் நம்ம சென்சனுக்கு கை அடிபடுறது. இப்போ எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க. அங்கே இந்த சண்டை போட்ட ரெக்கார்டை டேரக்டர் you, director லீ, அப்புறம் மேனேஜர் சான் இவங்க 3 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ டேரக்டர் லீ சும்மா இருக்க மாட்டாம நம்ம சென்சன் அங்கே பாரு, பசங்க சண்டை போடுறானுங்க, அந்த பிள்ளைக்கு எவ்வளோ தைரியம் பற்றியா, இடையில போய் அவளும் ஃபைட் போடுறா அப்படின்னு சொல்லி அவளை பற்றி பெருமையாக பேசுகிறான். இதை பார்த்துட்டு இருந்தா அங்கே இருக்க போலீஸ் பயங்கர டென்ஷன் ஆகிட்டு, நீங்கள் என்ன அவங்கள பாராட்டுறீங்களா, உங்கள் கம்பெனியே சேர்ந்துட்டு சண்டை போடுறாங்க, நீங்கள் அதை சரி பண்ணாமல் பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. உடனே நம்ம டேரக்டரையும் இருக்காங்களே அவங்க, சார் சார் அப்படிலாம் இல்லைங்க சார், நாங்கள் இந்த பிரச்சனையை எப்படியாவது சரி பண்ணிடுறோம், நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள், இதை வெளியிலலாம் லீக் அவுட் பண்ணக்கூடாது, இதனால் கம்பெனிக்கு பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்சன் ஹீரோ இவங்க 2 பேரும் உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ சென்சனை கூப்பிட்றான், அசிஸ்டன்ட் அப்படிங்கிறா. நம்ம சென்சன் திரும்பி பார்க்காம இருக்கா. ஓகே என் பக்கத்தில் வந்து உட்காரு அப்படிங்கிறான். அதுக்கும் நம்ம சென்சன் திரும்பி பார்க்காம இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோவே அவள் பக்கத்தில் போய் உட்காடுறான். சென்சனை பார்த்து சொல்கிறான், நீ அது என்னால் நம்பவே முடியல, ஆனால் சண்டை போடுற இடத்துக்குலாம் என் கூட வராத, பொண்ணுங்கெல்லாம் சண்டை போடுற இடத்துக்கு வரக்கூடாது, உனக்கு புரியுதா அப்படிங்கிறான். நம்ம சென்சன் எதுவுமே பேசாமல் மறுபடியும் ஹீரோ உட்காந்துருந்த இடத்துல வந்து உட்காரா.
அப்போ நம்ம ஹீரோ, நீ இப்போ எதுக்காக என்கிட்ட இருந்து விலகி விலகி போற, நான் என்ன உன்னை அடிச்சனா அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் நம்ம சென்சன் பக்கத்தில் உட்காரான். அப்போ நம்ம சென்சன் கிட்ட சொல்கிறான், உன்னோட வேலை அசிஸ்டன்ட் வேலை தான், சண்டை போடுறப்பெல்லாம் வந்து தடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீ அசிஸ்டன்ட் வேலையை மட்டும் ஒழுங்கா பாரு, உனக்கு புரியுதா அப்படிங்கிறான். நம்ம சென்சன் மறுபடியும் எந்திரிச்சு போய் முன்னாடி உட்காந்துருந்த இடத்துல உட்கார்றா. அப்போ ஹீரோ மறுபடியும் போய் அவள் பக்கத்தில் உட்காந்துட்டு, நான் அவன் பக்கத்தில் உட்காடுறேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். அவள் எதுவுமே பேசாமல் முறைச்சிட்டே உட்காந்துருக்கா. இங்கே உள்ள போலீஸை அந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு வழியாக சமாதானப்படுத்திடுறாங்க. அவரும் சரி ஓகே வார்ன் பண்ணி விடுறான், இதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. டைரக்டர் you directly managers இவங்க 3 பேரும் thanks சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜீரோட ஃப்ரெண்டு இவங்க 2 பேரும் உட்காந்துருக்கானுங்க. அப்போ நம்ம ஜீரோ சொல்கிறான், நமக்கு தான் அவங்க எல்லா தண்டனையும் கொடுப்பாங்களா அப்படின்னா. அதுக்கு ஜீரோட ஃப்ரெண்டு பார்த்துக்கலாம் விடுறா அப்படின்னு சொல்கிறான். உடனே ஜீரோ சரி ஓகே நீ எனக்கு கால் பண்ண, எதுக்குடா ரிப்போர்ட்டருக்கு கால் பண்ண அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஜீரோட ஃப்ரெண்டு அப்போ தான் அந்த ப்ராப்ளம்லாம் சரியாகும் அப்படின்னு நினச்சேன் அப்படிங்கிறான். நம்ம ஜீரோ பயங்கர டென்ஷன் ஆகிட்டு, நீ பண்ணது தப்புடா, இப்போ நமக்கு தான் எல்லா ப்ராப்ளமும் அப்படிங்கிறான். ஜீரோட ஃப்ரெண்டு விடு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோட டீம் போகிறாங்க. அப்போ நம்ம சென்சன் வேமா ஜீரோ கிட்ட உடியாந்துட்டு நீ நல்லா இருக்கேல்ல அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்போ மேனேஜர் ஜன் வந்து நம்ம ஜென்சனை கூப்பிட்டுறாங்க. ஜென்சன் சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இப்போ நம்ம ஜீரோவும் ஜீரோட ஃப்ரெண்டு வெளில நடந்து வராங்க. அப்போ ஜீரோட ஃப்ரெண்டு கிட்ட ரொம்ப அடிபட்டுருச்சா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஜீரோட ஃப்ரெண்டு சொல்கிறான், அந்த போலீஸ் ஆஃபீஸர் ரொம்ப நல்லவர்னு நினைக்கிறேன், அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணலைல்ல அப்படிங்கிறான். அதுக்கு நம்ம ஜீரோ ஆமாம் அவங்க பாருக்கு அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஜீரோட ஃப்ரெண்டு சொல்கிறான், அந்த பொக்ஸோட அசிஸ்டன்ட் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணு உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறா, அந்த பொண்ணுக்கு உனக்கு இடையில ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஜீரோ அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். சரி ஓகே ஓகே சீக்கிரம் நீங்கள் 2 பேரும் எப்படியும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்கன்னு தெரியுது அப்படிங்கிறான். ஜீரோ அப்படிலாம் இல்லைடா, ஏன்டா தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறானுங்க. இப்போ நம்ம ஹீரோ அவனோட அப்பா கூட இருக்கான். அப்பா அவங்க அப்பா அவனோட மேலாம் பார்த்துட்டு வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் ஒன்றும் இல்லைப்பா காயெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் ஏன் இப்படி பயப்படுறீங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா அசிஸ்டன்ட் கிட்ட டாக்டர் உடனே வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. நம்ம ஹீரோ டாக்டர்லாம் வேண்டாம்ப்பா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா உட்காந்துட்டு சரி ஓகே நீ எதுக்கு அவங்க கூடலாம் போய் சண்டை போட்ட அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ நான் எங்கே சண்டை போட்டேன், அவங்க தான் சண்டை போட்டானுங்க அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே நீ இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் எந்த ப்ராப்ளத்துக்கும் போகக்கூடாது, இனிமேல் நான் உன்னை கண்காணிச்சிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோ நான் எந்த சண்டைக்கும் போக மாட்டேப்பா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோவோட அப்பா இல்லை நான் உன்னை நினச்சி ரொம்ப கவலைப்படுறேன், நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோ இதான் நான் உங்களுக்கு கடைசியாக பண்ணுற ப்ராமிஸ், நான் எந்த சண்டைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அசிஸ்டன்ட் நீங்கள் ஏன் அப்படி இருக்கீங்க, உங்கள் அப்பா உன்னை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஹீரோ எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோ அவனோட மொபைல் எடுத்து பார்த்துட்டு என்னோட சிஸ்டர் ஏன் இன்னும் இங்கே இல்லை, நீங்கள் அவளை பற்றி கவலையே பட மாட்டீங்களா, என்னை பற்றி யோசிச்சுட்டே இருக்கீங்க, அவளை பற்றி ஒரு நாள் கூட யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஹீரோவோட அப்பா நீ அவளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவள் லாஸ்ட் டைம் ஒரு ஜுவல்ஸ் ரெடி பண்ணியிருக்கா, அது வேறு லெவலில் டெவலப் ஆயிருக்கா, அதுக்காக இப்போ புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணியிருக்காங்க, அவளுக்கு இருக்க திறமை பாதி உனக்கு இருந்தால் நான் ஏன் உன்னை பற்றி கவலைப்பட போகிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ என் சிஸ்டர் எனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கா, அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் சிஸ்டர் கிட்ட இருக்க கவனம் உங்ககிட்ட இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க அப்படிங்கிறா. உடனே ஹீரோவோட அப்பா அப்படியே சிரிச்சிட்டே சரி ஓகே ஓகே பேசுறதை நிப்பாட்டி இதுக்கப்புறம் சண்டை எங்கேயும் போடாத அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஸ்டார் என்டர்டெயின்மெண்ட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஃபைட் போட்டாலே அது ஹெட்லைன் நியூஸாக வந்திருக்கு. அதை பார்த்துட்டு டேரக்டர் you மற்ற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பயங்கரமாக திட்டுறாரு. இப்போ இந்த ஹெட்லைன் நியூஸை நம்ம நல்லதாக மாற்றணும், இந்த சண்டைக்கு நம்ம ஒரு நல்ல ரீசனை கண்டுபிடிக்கணும், இதுக்கு நீங்கள் எல்லாரும் ஐடியா கொடுங்க, யாராவது ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம சென்சன் சொல்கிறா, ஏன் பக்ஸுவே சாரி கேட்கக்கூடாது, எல்லாரும் முன்னாடியும் கேட்டால் வேலை முடிஞ்சு போச்சுல உண்மையை சொன்னானா அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம டேரக்டர் லீ, நீ ரொம்ப ஸ்மார்ட்டுன்னு நினைப்பா, சாரி கேட்டால் எப்படி இந்த நியூஸ் பாசிட்டிவாக மாறும் அப்படிங்கிறா. ஏன் சாரி கேட்டால் மக்கள் எல்லாம் அவனை மன்னிச்சு ஏற்றுப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறா. இவ சொன்னோன்னே டேரக்ட்லி பயங்கர டென்ஷனில் அவள் கையில் வச்சிருந்த பேப்பர்லாம் நம்ம சென்சன் மேலே தூக்கி போட்டுட்டு இது உன்னோட தப்பு, நீ தான் அவனை கவனிச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அவளை பயங்கரமாக திட்டிடுறாரு. அவள் பேசாமல் உட்காந்துடுறா. மறுபடியும் எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு, யாரும் பதில் சொல்கிற மாதிரி தெரில. அதுக்கப்புறம் நம்ம மேனேஜர் ஜன்னே சொல்கிறா, ஏன் அந்த ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டுட்டு வந்து நம்ம மீடியா முன்னாடி சொல்லக்கூடாது அப்படிங்கிறா. அதுக்கு டேரக்டர் you, அவங்க மேலே மட்டும் தப்பு கிடையாது, நம்ம பக்கமும் தப்பு இருக்குல்ல, அது எப்படி அவங்கள மட்டும் பேச சொல்ல முடியும், இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம சென்சன் நானும் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறா. இதை கேட்ட டேரக்டர் லீ, இப்போ யார் உன்கிட்ட ஏதாவது கேட்டாங்களா, உன்னோட தப்பு தான் இது எல்லாமே, நீ தானே அவனை கவனிச்சிருந்துருக்கணும், இப்போ பாக்ஸ் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம சென்சன் அசால்ட்டா அவன் எங்கே இருப்பான், அவன் வீட்டில் தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறா. உடனே டேரக்டர் you, நீ இப்போ உடனே போய் பாக்ஸுவை பாரு, நியூஸ் ரிப்போர்ட்டர் எல்லாரும் அவனை தான் தேடிட்டு இருப்பாங்க, அவன்கிட்ட நியூஸ் ரிப்போர்ட்டரை நெருங்க விடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறா. நம்ம சென்சன் வெளில நடந்து வர்ற திட்டு வாங்கிட்டு அங்கே ஒரு லேடி வந்துட்டு, நீ தான் யாங் சென்சன், நான் என்னோட நேம் யுக்ஸி, நீ தானே பொக்ஸுவோட அசிஸ்டன்ட், அவன் அந்த டைம் பெரிய பிரச்சனையில் இருக்கான்னு கேள்விப்பட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும், ஆனால் நீ கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கப்ப இன்னொரு லேடி வர்ற, அவள் சடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. அவள் வந்துட்டு சென்சன் நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம சென்சன் பக்கத்தில் இருக்க யுக்ஸி கேட்குறா, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு. அதுக்கு இந்த பொண்ணு சொல்கிறா, இல்லை என்னோட காதலன் ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்கான்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. இவளுங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாக்ஸுக்காக சண்டை போட்டுட்டு நிற்கிறாளுங்க. நம்ம ஜென்சன் பயங்கர டென்ஷனில் இருக்கா. சரி ஓகே நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்சன் எஸ்கேப் ஆயிடுறா. இங்கே நம்ம பிரசிடென்ட் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட இருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் வந்திருக்காங்க. அப்போ நம்ம பிரசிடென்ட் ஹீரோ இந்த நியூஸ் ரிப்போர்ட்டரில் பெரிய ப்ராப்ளம் ஆச்சு இல்லையா, அந்த செய்தியை பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறான். இப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் உங்களோட பொக்ஸோ பற்றி தானே அப்படிங்கிறான். அதுக்கு அவனும் ஆமாம் அதான் பேட் நியூஸே அப்படின்னு சொல்கிறாரு. அவள் பார்த்தீங்கன்னா இவர் மேலே கை வச்சுட்டு, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது, நீங்கள் எனக்கு ஃபஸ்ட்டு ட்ரீட் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறா. உடனே அவர் எதுக்கு ட்ரீட்டு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவள் வந்து பக்கத்தில் உட்கார்றா. என்ன நியூஸ்ன்னு கேட்குறாரு. உன்னோட கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண ஒருத்தர் ரெடியாக இருக்காரு, அவர் என் கூட ரொம்ப நாள் தெரிஞ்சவங்க தான், ஆனால் அவங்களுக்கு உன் கம்பெனியில் ஒர்க் வேணும், அதுவும் வைஸ் பிரசிடென்ட் அப்படின்ற பதவி வேணும் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டு அவர் பயங்கர ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த லேடி, நீ யோசிச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்கிறா. ஏற்கனவே இவரோட கம்பெனியில் அவரோட ஒய்ஃப் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோ காரில் உட்காந்துருக்கான். அங்கே ஒரு லேடி வந்துட்டு கார் விண்டோ தட்டுறாங்க. ஹீரோவும் பார்க்குறான். நம்ம ஹீரோ கேட்குறான், உங்களுக்கு ஏதாவது சவாரி பண்ணணுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் இந்த சூப்பர் ஸ்டாரை ஒரு வருஷம் பார்க்காம ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ உள்ளே கூப்பிட்றான்.
அவங்க வந்துட்டு உள்ளே உட்காடுறாங்க. உட்காந்துட்டு ஹீரோவை பார்த்து நீ ரொம்ப ஒல்லி ஆயிட்டப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஹீரோ நீ ரொம்ப அழகாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணுற மாதிரி வராங்க. அதுக்கு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நான் உன்னோட சிஸ்டர்டா, முதல்ல கார் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோவோட சிஸ்டர் தான். இப்போ ரெண்டு பேரும் காரில் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சென்சன் பார்த்தீங்கன்னா அவளோட லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஹீரோ தங்கியிருக்க ரூமுக்கு வந்துட்டு மெயின் டோர் ஓப்பன் பண்ண போகிறா. அப்போ நம்ம ஹீரோ சொன்னா இல்லையா, நீ எப்போவுமே வந்தால் கீ யூஸ் பண்ணிட்டு மெயின் டோர் வெளில தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டான் இல்லையா. அதை இப்போ நினச்சி பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம இது வெளில போகக்கூடாது, பேக் டோர் வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வெளில போய் உள்ளே சுற்றி பார்த்துட்டு பொக்ஸு பொக்ஸுன்னு கூப்பிடுறான். ஆனால் அவன் அங்கே இல்லை. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட சிஸ்டர் கூட காரில் வந்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பார்த்து சொல்கிறாங்க, நான் இப்போ அப்பாவை பார்க்க போகிறேன், நீனும் என் கூட வரணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோ ஐயோ நான் வரமாட்டேன், அங்கே வந்தால் அவர் பிஸ்னஸ்ஸு கம்பெனின்னு சொல்லி என் உயிரை வாங்குறாரு, நீ வேணா என் கூட வந்து இன்னைக்கு ஒரு நாள் தங்கு, நம்ம நைட்டு டின்னருக்கு பப்க்கு போகலாம், நிறைய ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்கிறான். நான் ஏன் இதெல்லாம் உன் கூட சேர்ந்து பண்ணணும், இதெல்லாம் பண்ணுறதுக்கு உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா, இல்லை கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஹீரோ எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்லைப்பா அப்படிங்கிறான். உடனே அவ சொல்கிற, என்ன நீ இந்த வயசில் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்கிற, என்ன பையன்ப்பா நீ அப்படிங்கிறா. அதுக்கு ஹீரோ சிரிச்சிட்டு ஏன் நீ இப்படி சொல்கிற, நான் மியூசிக்கை லவ் பண்ணுறேன் அப்புறம் ஒன்று அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவனோட சிஸ்டர் என்னமோ நீ எப்போ பார்த்தாலும் மியூசிக்கை தான் லவ் பண்ணுற, புதுசாக பேசுகிற மாதிரியே பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. நம்ம சென்சன் பார்த்தீங்கன்னா ஃபோன் யூஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. இப்போ நம்ம ஹீரோவோட சிஸ்டர் அங்கே இருக்க பேப்பரை தூக்கி போட்டுட்டு நீ எப்படிடா என்னை ஏமாற்றலாம், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை கேட்டதும் ஏதோ சத்தம் கேட்குதே அப்படின்ட்டு நம்ம சென்சன் எந்திரிச்சு வர்றா. வந்துட்டு இவங்க பேசுகிறத அங்கேயே நின்று கேட்குறா. இப்போது நம்ம ஹீரோவோட சிஸ்டர் நீ ஏன் இப்படி என்னை ஏமாத்துற, லாஸ்ட் டைம் நீ என்ன சொன்ன, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன, ஆனால் இப்போ நீ என்னை லவ் பண்ணலன்னு சொல்கிற அப்படிங்கிறா. உடனே நம்ம ஹீரோ நம்மளோட லவ் மேட்ரு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ என்னை மறந்துடு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஹீரோவோட சிஸ்டர் நீ என்ன மறந்தாலும் பரவாயில்ல, என் வயிற்றுல வளர்கிற குழந்தை அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு என்னாலலாம் பணம் இல்லாமலாம் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறான். நம்ம சென்சன் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு வேமா வர்றா. வந்துட்டு நீ சரியான மோசக்காரனா இருக்கா அப்படிங்கிறா. இவளை பார்த்த நம்ம ஹீரோ பயங்கர ஷாக் ஆயிடுறான். அவரோட சிஸ்டர் இப்போ மறுபடியும் இந்த பொண்ணு யாரு, இந்த பொண்ணையும் நீ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படிங்கிறா. அதான் சொல்றா சிஸ்டர் தயவு செஞ்சு உன்னோட நடிப்பை நிப்பாட்டுறியா அப்படிங்கிறான். சிஸ்டர் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சென்சன் பயங்கர ஷாக் ஆயிடுறா. நம்ம சென்சன் சிஸ்டரா அப்படிங்கிறா. அதுக்கு அவளும் ஆமா நான் இவனோட சிஸ்டர் தான், நீ யாரு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஹீரோ இவ என்னோட அசிஸ்டன்ட் யாங் ஜென்சன் அப்படின்னு சொல்றான். உடனே நம்ம ஹீரோட சிஸ்டர் மறுபடியும் புது அசிஸ்டண்டா, உனக்கு எத்தனை அசிஸ்டன்ட் தான் மாற்றுவாங்களோ அப்படிங்கிறா. உடனே ஹீரோ நான் என்ன பண்ணட்டும், அவ வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறான். பேசிட்டு இருக்கப்போ நம்ம சென்சன் சாரி சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோட சிஸ்டர் இல்லை இல்லை நாங்கள் சும்மா நடிச்சுட்டு தான் இருந்தோம், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ உடனே நீ இங்கே எதுக்காக வந்த அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம சென்சன் இனிமேல் 24 மணி நேரமும் உன் கூட தான் இருக்க போகிறேன், நீ செய்கிறது எல்லாத்தையும் வாட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறா.
ஹீரோ 24 மணி நேரமா, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோவோட சிஸ்டர் இந்த விஷயம் உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவனும் ஆமாம் நானாக இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவ பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு இது பிடிச்சிருக்கு, நீ இனிமேல் இங்கே இருந்து இவனை பார்த்துக்கோ, நான் இப்போ கிளம்புறேன், இன்னும் 48 மணி நேரத்துக்கு என்னை இவன் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் போக போகிறா. அப்போ ஹீரோ இன்னைக்கு நேற்று நீ என் கூட சாப்பிட்றேன்னு சொன்ன அப்படிங்கிறான். அதுக்கு அவள் இல்லை நான் ரொம்ப பிஸி, நீ உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. டென்ஷன் ஒரு பேப்பர் எடுக்கிறா. அது என்னன்னா அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்களே அந்த பேப்பர், அதை பார்த்துட்டு சிரிக்கிறா. உடனே ஹீரோ இதை பார்த்து எதுக்கு சிரிக்கிற, இது சும்மா ஜஸ்ட் ஃபன்னு தான் அப்படிங்கிறான். அதுக்கு நம்ம சென்சன் நான் சிரிக்கலாம் இல்லை, நான் ஸ்கிரிப்டை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நம்ம சென்சன் ஹீரோ பார்த்து சாரி சொல்கிறா, நான் உன்னை பற்றி முழுசாக புரிஞ்சுக்காம தப்பாக நினச்சிட்டேன் அப்படிங்கிறா. அதுக்கு ஹீரோ இப்போ கிடையாது, நீ நிறைய டைம் என்னை பற்றி தப்பு தப்பாக தான் நினச்சிட்டு இருக்க, என்னை பற்றி நீ விசாரிக்கவோ எதுவும் பண்ணுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நம்ம சென்சன் அது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் நீ லாஸ்ட் டைம் அடித்தது உன்னோட தப்பு தானே, நீ அவன்கிட்ட வந்து சாரி கேளு, இதுவும் பொதுமக்கள் முன்னாடி வந்து மன்னிப்பு கேளு, மறுபடியும் அந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட நம்ம ஹீரோ நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், இதுக்கப்புறம் நீ என்னோட விஷயத்தில் தலையிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கோவமாக கிளம்பி போயிடுறான். இங்கே பாரில் நம்ம ஜீரோ பாடிக்கிட்டு இருக்கா. அங்கே அவனை மீட் பண்ணுறதுக்காக டேரக்டர் லீ வராரு. வந்துட்டு அங்கே இருக்க வேலை பார்க்குறவங்கள்ட்ட நான் அவனை மீட் பண்ணோம் அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. டேரக்டர் லீ உட்காந்துருக்காரு. அவரை மீட் பண்ணுறதுக்காக ஜீரோ வர்றான். வந்தோடனே இவரும் கை கொடுக்குறாரு, அவனும் உட்காடுறான். இப்போ டேரக்டர் லீ ஜீரோ கிட்ட சாரி சொல்கிறாரு. உன்னோட மியூசிக்னு எனக்கு தெரியாது, வேற ஒருத்தவன் என்கிட்ட அமௌண்ட் வாங்கிட்டு போய் சொல்லிட்டான், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இருந்தாலும் நான் உன்கிட்ட சாரி சொல்லிடுறேன், நீ ஊகான்ட்ட இந்த விஷயம் பற்றி காண்டாக்ட் பண்ணாத, இதனால எங்களுக்கு தான் பெரிய ப்ராப்ளம் வரும், அவனுக்கும் எங்களோட கம்பெனிக்குன்னு ஏற்கனவே நிறைய ப்ராப்ளம் இருக்குது, தயவு செஞ்சு நீ அவனை காண்டாக்ட் பண்ணாத, உன்னோட மியூசிக்கை நாங்கள் சரி பண்ணிடுறோம், இதுக்கப்புறம் நாங்கள் அதை எதுவும் பண்ண மாட்டோம், உன்னோட பாட்டை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சமாதானம் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் நம்ம ஜீரோ பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்திலே பேசுகிறான். அவர் சமாதானப்படுத்த பார்க்குறாரு, இவன் சமாதானப்படுற மாதிரி தெரில. இவன் பயங்கர டென்ஷனில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் என்னோட மியூசிக்காக பெரிய போராட்டமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அவர் சமாதானப்படுத்துறாரு, இவன் சமாதானமாகலை. அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டு போகிறாரு, உன்னோட மியூசிக்கை நீ இங்கே இல்லைன்னா என்ன வேற எங்கேயுமே ப்ரொமோட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நான் ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஜீரோ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் உட்காந்துருக்கான். இப்போ நம்ம ஜென்சன் தூங்கிக்கிட்டு இருக்கா. அப்போ அவளோட கை வலிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் டைம் பார்த்துட்டு மறுபடியும் தூங்கிடுறா. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தூங்காமல் பாடு பாடிட்டு மியூசிக் போட்டு உட்காந்துருக்கான். ஒரு பக்கம் நம்ம ஜீரோ அவனோட மியூசிக்கை எப்படி வாங்குறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோ அவனா மியூசிக் கற்றுட்டு உட்காந்துருக்கான். நம்ம ஜென்சான் இப்போ அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு வரா. ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்து அப்படியே தூங்கிட்டு இருக்கான். அப்புறம் அங்கே இருக்க பேப்பர்ஸ்லாம் எடுத்து வைக்கிறான். அப்போ நம்ம ஹீரோ முழிச்சிட்றான். ஹீரோ கேட்குறான், எதுக்காக நீ என்னோட பொருளெல்லாம் கை வைக்கிற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஜென்சான், நீ தூங்கிட்ட பியானோ வச்சு நான் அதை எடுத்து வச்சேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறா. ஓகே இன்னைக்கு உனக்கு இன்டர்வியூ இருக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவள் போக போகிறா. அப்போ பார்த்தீங்கன்னா பேப்பர்லாம் வச்சுட்டு அந்த பியானோலாம் க்ளோஸ் பண்ணிட்டு போக போகிறப்ப அப்போ அவளோட கை வலிக்குது. உடனே ஹீரோ நீ எதுக்காக என்னோட பியானோவை தொடுற அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர்றான். அப்போ தான் அவளோட கையை பார்க்குறான். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, அன்னைக்கு இவனை காப்பாத்துனால தான் அவளுக்கு காயம்படுச்சு அப்படின்ற விஷயத்தை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்றான், அவள் வரமாட்றா. இப்போ நீ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வர அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவளும் கிளம்பி போகிறா. நம்ம சென்சன் டாக்டர் கிட்ட இருக்கா. டாக்டர் பார்த்தீங்கன்னா திட்டுறாங்க, இந்த காயம் ரொம்ப அடிபட்டிருக்கு, இதை நீங்கள் அப்போவே சரி பண்ணுறது இல்லையா அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஹீரோ பின்னாடி இருந்துட்டு அவள் சரி பண்ண மாட்டான், அவள் ஒரு ஸ்டூப்பிட் அப்படிங்கிறான். நம்ம சென்சன் திரும்பி பார்த்து முறைக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோ சரி ஓகே இது சரியாயிரும், நான் மெடிசன்லாம் எழுதி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம கம்பெனி பிரசிடென்ட்டுன்னு ஒருத்தர் மீட் பண்ண வந்திருக்காரு. அவர் வந்துட்டு உங்களுக்கு வர வேண்டிய பெண்டிங் பேமெண்ட்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நம்ம பிரசிடென்ட்டோட மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்டு போயிடறாரு. இப்போ நம்ம பிரசிடென்ட் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெக்டல் கேன்சர் இருக்க விஷயம் தெரியுது. அதை பார்த்து அவர் பயங்கர ஷாக் ஆகிட்டு டாக்டருக்கு கால் பண்ணுறாரு. டாக்டர் சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது செகண்ட் டைம் வர்றதான், இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்ம பிரசிடென்ட் இதை நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இப்போ பிரசிடென்ட் இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அவரோட ஒய்ஃப் ஃபோட்டோ பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கம்பெனியில் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு கால் பண்ணி நாங்கள் தேவையான அரேஞ்ச்மெண்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம், நீங்கள் சீக்கிரமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாரு. இப்போ நம்ம ஜென்சன் வேலை பார்த்துட்டு இருக்கா. அங்கே மேனேஜர் ஜான் வராங்க. வந்துட்டு அவகிட்ட ஒரு ஃபைலை கொடுக்குறாங்க. இந்த ஃபைலில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீ ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிடு, இதில் பொக்ஸுக்கு தேவையான டைம் எல்லாமே இருக்குது, இதில் அவன் என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஜென்சன் பயங்கர ஷாக் ஆயிடுறான். அப்போ அவன் கூட வேலை பார்க்குறவன்ட்ட இவ்வளோ கொடுத்தா அவன் எப்படி எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த பையன் அவன் மட்டும்தான் இது எல்லாத்தையும் பண்ண முடியும், அவனால தான் இந்த கம்பெனிக்கு நல்ல வருமானமே வருது, அப்போ அவன் தானே எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம பொக்ஸுக்கு எவ்வளோ ஒர்க் அதிகமாக வருதோ அந்த அளவுக்கு கமிஷன் மேனேஜர் சனுக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறான். நம்ம ஜென்சன் அந்த வேலையை பார்த்துட்டு அவளோட சிஸ்டத்தை பார்க்குறான். அதில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ சண்டை போட்டாலே அந்த மெசேஜ் எப்படி வந்திருக்குன்னா ஹீரோவோட ஃபேன்ஸை யாரோ சண்டை போட்ட மாதிரியும் அதை போய் நம்ம ஹீரோ தடுத்த மாதிரியும் அதில் போட்டிருக்கு. அதை பார்த்த நம்ம ஜென்சன் பயங்கர ஷாக் ஆயிடுறா. அதுக்கு நம்ம ஜென்சன் பக்கத்தில் இருக்க பையன், ஆமாம் ஆமாம் இந்த நியூஸ் பேப்பரையும் பாரு, அதுலேயும் ஹெட்லைன் நியூஸ் இது, அந்த பிஆர் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் இருக்காருல்லே அவர் தான் அந்த வேலையை பார்த்துருக்காரு, பேட் நியூஸ் எல்லாமே குட் நியூஸாக மாறணும் அப்படின்றதுக்காக இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரையும் காமிக்கிறா. அந்த பேப்பரை பார்த்த நம்ம ஜென்சன் பயங்கர ஷாக் ஆயிடுறா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனே டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க முடியும். Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.